அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் தை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை. தை மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருவது தை பூசம். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. நாளைய தினம் தை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வருமானம் இரட்டிப்பு ஆவதற்கு இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை முருகர்கிட்ட நாம் செய்யணும். எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை இதற்கு முன்பாகவே நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் யாருமே செய்ததாக எனக்கு தெரியல. ஏன்னா ஒரே ஒரு கமெண்ட்ஸ் கூட நமக்கு வரலை. ஒருவேளை செய்திருப்பாங்களோ என்னவோ, அவங்களுக்கு நடந்திருக்கும் நல்லது, நமக்கு சொல்லலை. ஒருவேளை நீங்கள் இதை ஏற்கனவே பார்த்து செய்தீங்களா, உங்களுக்கு நல்லது நடந்ததா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மற்றவர்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை ஊட்டக்கூடிய ஒரு அதாவது கமெண்டாக அவங்களுக்கு இருக்கும். அவர்களும் வந்து செய்வாங்க. ரொம்பவே சக்தி மிக்கது. நானும் இந்த பரிகாரத்தை செய்திருக்கிறேன். எப்பொழுதுமே ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீகத்தில் அது வந்து ஒரு உன்னத இடத்தை பெற்றதாக கருதப்படும். இதற்கு தேவையானது 9 ஜாதிக்காய்கள் நமக்கு தேவை. இந்த ஜாதிக்காயை நாங்கள் எங்கே வாங்கலாம் அப்படின்ற கேள்விகள் எழும். இந்த ஜாதிக்காய் வந்து எல்லா கடைகளிலேயும் கிடைக்கும். குறிப்பாக மூலிகை கடைகளில் கிடைக்கும். இப்போ வந்து வெளிநாட்டில் இருப்பவர்கள், ஏன்னா நிறைய பேர் மலேசியா, சிங்கப்பூர், ஜெர்மனி இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம சேனலை வந்து பார்க்கின்ற சகோதரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தொடர்ந்து பார்க்குறாங்க. அவர்களுக்காக சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு நாளைக்கு இதை செய்ய முடியல அப்படின்னா தைப்பூசம், அதாவது பௌர்ணமி அன்று கூட நீங்கள் இதை செய்யலாம். ஆன்லைனில் நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கிடைக்கும். அப்படி அந்த பௌர்ணமி அன்று கூட உங்களுக்கு இது வந்து சேரலை அப்படின்னா தை மாதத்தில் ஏதோ ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்கள் இதை செய்யுங்க. 9 ஜாதிக்காய்கள் இதற்கு தேவை. உங்களுடைய இது வந்து பரிகார சாஸ்திரத்தில் எப்படி இருக்கோ அப்படி நான் சொல்கிறேன். இதற்கு ஆப்ஷன் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிங்க அப்படின்னா இதற்கு பதில் கிடையாது. ஏன்னா அதில் என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே வந்து நான் உங்ககிட்ட சேர்க்குறேன். அதுதான் என்னுடைய வேலையும் கூட. இப்போ வந்து நாம் கூட ராமதாஸ் அந்த சினிமா பார்த்துருப்போம். அதில் பார்த்திங்கன்னா இந்த நாம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னோம் அப்படின்னா அது வந்து மக்களுக்கு எப்படி சேருது அப்படின்னா அதற்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து அவர் காட்டுவார். இந்த கதை நான் உங்களுக்கு சொல்கிறது சரியாக கரெக்டானு தெரியல. ஏன் அப்படின்னா அதில் சொல்லப்பட்ட அந்த சாராம்சத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியாக சொல்கிறேனா இல்லையான்னு தெரியல.
இப்போ வந்து ஒரு ஐஸ் கட்டி, பெரிய கட்டி ஒருத்தர்கிட்ட இருக்குது. அது கைகள் மாறி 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 அது யார்கிட்ட போய் சேரணுமோ அவங்கக்கிட்ட அது போகும்போது பெரிய கல்லாக இருந்த அந்த ஐஸ் கட்டி வந்து யார்கிட்ட போகணுமோ அவங்கக்கிட்ட அது போகும்போது சின்ன கடுகு மாதிரி ஆயிடுது அந்த ஐஸ் கட்டி. அந்த மாதிரி தான் பரிகாரங்கள் வந்து நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது, அதனால் பலன் கிடைக்காது. அதனால் அதில் எப்படி சொல்லியிருக்கோ அப்படித்தான் நான் வந்து உங்களுக்கு எல்லா பரிகாரங்களையும் சொல்கிறேன். இதையும் அப்படித்தான் சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்து அவங்களுக்கு நடக்குது அப்படின்னா அதற்கு காரணம் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுதான் இதில் வந்து சொல்கிறேனே தவிர அதற்கு காது மூக்கு வச்சு எக்ஸ்ட்ராவாக எதையும் நான் சொல்லுவது கிடையாது. அதனால் இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எப்படி சொல்லியிருக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை வந்து தை மாதம் தான் செய்யணும், வெள்ளிக்கிழமை தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. ஏதாவது ஒரு நல்ல நாளில் நாம் செய்யலாம், அவ்வளவுதான். நாளைய தினம் சிறப்பாக இருக்குது, நாளைய தினம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தைப்பூசம் என்று கூட நாம் செய்யலாம், முருகருக்கு உகந்தது. இதெல்லாம் நானாக சொல்லுவது, நல்ல நாள் அப்படின்றதுனால இதெல்லாம் நாம் நல்ல நாளாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இதற்கு தேவை முருகருடைய படம் தேவை, பெரிய படம் கூட தேவையில்லை. இப்போ வந்து பேக்கெட் சைஸ் கேலண்டர் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அல்லது வந்து பேக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி சின்ன முருகர் படங்களெல்லாம் நிறைய விற்குது. அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு கவரில் ஒரு 9 ஜாதிக்காயை வந்து போட்டுக்கோங்க. உங்களுடைய கணவர் எங்கு தூங்குகின்றாரோ, இப்போ பெட்டில் நீங்கள் படுக்கிறீங்க, அங்கே தலகணை போட்டு படுக்கிறீங்க அப்படின்னா பெட்டில் வைக்க முடியாது, அப்படி வைக்கவும் கூடாது. நேராக, அதாவது உங்களுடைய கணவருடைய அந்த தலைக்கு நேராக நீங்கள் ஒரு ஸ்டூல் போட்டோ அல்லது உங்களுக்கு அங்கே கபோர்டு இருக்குது அப்படின்னா அந்த கபோர்ட்லேயோ வையுங்க. ஒருவேளை கபோர்டு இல்லை அப்படின்னா அதற்காக நிறைய வந்து ஸ்டூல்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்குது இப்போ. அந்த மாதிரி வச்சு அங்கே வந்து இந்த முருகருடைய படம், இந்த ஜாதிக்காய் கவரை வந்து வச்சுடுங்க. முருகர் படத்தை நாங்கள் பெட்ரூமில் வைக்கலாமா அப்படிலாம் நிறைய சந்தேகங்கள் வரும். இது வந்து பரிகாரத்திற்காக நாம் செய்கிறோம். அதுவும் சின்ன அந்த பேக்கெட் சைஸ் கேலண்டர் அந்த மாதிரி படத்தை தான் நம்ம வைக்கிறோம். அதனால் உங்களுக்கு எந்த தவறும் கிடையாது. உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த முருகருடைய படத்தையும் அந்த கவர், அதாவது இந்த ஜாதிக்காயினுடைய கவரை வந்து அதில் வச்சுடுங்க. அவ்வளவுதான். வச்சுட்டு அவ்வளோதான், வேறு எதுவுமே பரிகாரம் கிடையாது, அவ்வளவுதான். இது எத்தனை நாள் இருக்கணும்? ஒரு 48 நாள், ஒரு மண்டல காலம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மண்டலம் முடிந்த பிறகு நீங்கள் வந்து இந்த ஜாதிக்காய்களை வந்து என்ன செய்யலாம் அப்படின்ற கேள்வி வரும். இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இதனால் வருமானம் அப்படின்றது கண்டிப்பாக இரட்டிப்பு ஆகும். அப்படி ஒரு அற்புதமான பரிகாரம். கண்டிப்பாக உங்களுடைய கணவர் தூங்குகின்ற இடத்துல அவருடைய தலைக்கு கிட்ட தான் வந்து நீங்கள் இதை வைக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பரிகாரமும் அவ்வளவுதான். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.